ஆளுக்கு ஒரு குவளை பால் சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தி மக்கள் நலம் காப்பதற்கான தன் அரசு பரிபாலனத்தை சிறப்பாக நடத்துவதற்காக பீர்பால் கூறும் யோசனைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். அரசு விவகாரங்கள் பற்றி விவாதிக்கும் போது மட்டுமல்லாமல் சாதாரண முறையில் உரையாடிக் கொண்டிருக்கும் போது கூட பீர்பால் அரசு பரிபாலனம் தொடர்பான பல நல்ல யோசனைகளை கூறுவதுண்டு. ஒரு நாள் அரசு விவகாரங்கள் முடிந்து ஓய்வாக இருந்தபோது அக்பரும் பீர்பாலும் பல விஷயங்களை பற்றி உரையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அக்பர் பீர்பாலை பார்த்து, நமது நாட்டில் பொதுவாக குள்ளநரியைப் போல தந்திரசாலிகளாகவும் ஏமாற்றுவதில் வல்லவர்களாகவும் இருப்பவர்கள் யார் என்று கேட்டார். வேறு யார், வியாபாரிகள்தான் என்று பீர்பால் பதில் கூறினார். வியாபாரிகளா, எப்படி கூறுகிறாய் என்று அக்பர் சக்கரவர்த்தி கேட்டார். ஆம் அரசே, நமது வியாபாரிகள் ஏமாற்றுவதில் கைதேர்ந்து விளங்குகின்றனர். எதிலும் கலப்படம் செய்ய தயங்குவதில்லை. எந்த பொருளை எடுத்தாலும் கலப்படம்தான். அந்த கலப்படத்தையும் ஒரு கலையாக செய்ய அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றனர் என்றார் பீர்பால். வியாபாரிகளின் இந்த மோசடியை நமது காவலர்கள் கண்டுபிடிப்பதே இல்லையா என்று அரசர் கேட்டார். அவர்கள் மிகுந்த புத்திசாலிகளாயிற்றே, அதனால் தங்கள் தந்திரத்தால் எப்படியோ தப்பித்துக் கொள்கிறார்கள் என்றார் பீர்பால். அப்படியானால் கலப்படம் செய்பவர்களை கண்டுபிடிக்க வழியே இல்லையா என்று கேட்டார் அரசர். வழி இருக்கிறது அரசே. இதுதான் கலப்படக்காரர்களின் பட்டியல். இந்த பட்டியலில் இருப்பவர்களையெல்லாம் தாங்கள் முதலில் அரண்மனைக்கு வர சொல்லுங்கள் என்று கூறி பீர்பால் அரசரிடம் ஒரு பட்டியலை கொடுத்தார். அரசர் அதை காவலர்களிடம் கொடுத்து அந்த பட்டியலில் உள்ளவர்களையெல்லாம் அரண்மனைக்கு அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். காவலர்களும் அரசரின் உத்தரவுக்கு இணங்க அந்த பட்டியலில் உள்ளவர்களையெல்லாம் அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். பீர்பால் அவர்களை வரவேற்று ஒரு நல்ல காரியத்திற்காகத்தான் அவர்களை அங்கு வரவழைத்திருப்பதாகச் சொன்னார். பிறகு, ஒரு நல்ல காரியத்துக்காக மக்களிடமிருந்து சில பொருட்களை இலவசமாக பெற விரும்புகிறோம். அதன் ஒரு பகுதியாக நீங்கள் எல்லோரும் அதோ வைக்கப்பட்டிருக்கும் பானையில் ஆளுக்கு ஒரு குவளை பால் கொண்டு வந்து ஊற்றிவிட்டு செல்ல வேண்டும் என்று கூறி அரண்மனையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய பானையை காட்டினார். தங்களுடைய விருப்பப்படியே நாங்கள் ஆளுக்கு ஒரு குவளை பால் கொண்டு வந்து இந்த பானையில் ஊற்றிவிட்டு செல்கிறோம் என்று கூறிவிட்டு கலப்படக்காரர்கள் விடை பெற்றுச் சென்றனர். வீட்டுக்கு போகும்போது அந்த கலப்படக்காரர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் மனதிற்குள், பானையில் எல்லோரும் ஒரு குவளை பால் கொண்டு வந்து ஊற்றப் போகிறார்கள், நான் மட்டும் அதில் ஒரு குவளை தண்ணீரை ஊற்றினால் அதை யாரால் கண்டுபிடிக்க முடியும் என்று நினைத்து கொண்டனர். மறுநாள் பானையினுள் பார்த்தபோது வெறும் தண்ணீர் மட்டும்தான் இருந்தது. ஒரு துளி பால் கூட அதில் கலந்திருப்பதாக தெரியவில்லை. எல்லோரும் பாலுக்கு பதிலாக ஒரு குவளை தண்ணீரை கொண்டு வந்து அதில் ஊற்றிவிட்டு சென்றிருந்தனர்.
இதை கண்ட அக்பர் சக்கரவர்த்திக்குள் கடுமையான கோபம் ஏற்பட்டது. இவர்கள் நம்மையே இப்படி ஏமாற்றினால் மக்களை எப்படித்தான் ஏமாற்ற மாட்டார்கள் என்று எண்ணிய அரசருக்கு ஆத்திரம் மேலும் அதிகரித்தது. எனவே காவலர்களை அழைத்து அந்த கலப்படக்காரர்களின் சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்து ஏழை எளிய மக்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்து விடுமாறு உத்தரவிட்டார்.
ஆளுக்கு ஒரு குவளை பால்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.